ஹலோ எவ்ரிவன், இந்த வீடியோவில் தளபதி விஜயோட பர்த்டே அன்னைக்கு ரிலீஸ் ஆக காத்துட்ருக்கும் படங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான லேட்டஸ்ட் சினிமா அப்டேட்ஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தளபதி விஜய் ரசிகர்கள் பயங்கரமான சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. இதற்கு காரணம், இன்னும் இரண்டு நாட்களில் விஜயின் ஐம்பதாவது பிறந்தநாள் வரப்போகிறது. தளபதியின் பிறந்தநாளை உற்சாகமாக கொண்டாட இருக்கிறார்கள் அவருடைய ரசிகர்கள். இதற்கு மற்றும் ஒரு முக்கிய காரணம் மீண்டும் ரீ ரிலீஸ் அவருடைய இரண்டு சூப்பர் ஹிட் படங்கள் தான். விஜய் நடித்த பெரிய வெற்றி பெற்ற கில்லி படம் சமீபத்தில் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டது. இதுவரை ரீ ரிலீஸ் செய்யப்பட்ட மற்ற ஹீரோக்களின் படங்களை இந்த படம் தோற்கடித்து விட்டது. ஆனால் விஜயின் பிறந்தநாள் அன்று ரிலீஸ் செய்யப்படும் படங்கள் அது போன்ற வெற்றியை அடையுமா என்பது தற்போது பெரிய சந்தோஷமாகிவிட்டது. உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் வெளியான, அதுவும் பெரிய அளவில் பொருளாதார வெற்றியை பெறாத ஒரு படம் விஜய் ரசிகர்களுக்கு இந்த பயத்தை கொடுத்திருக்கிறது என்று சொன்னால் நம்ப முடிகிறதா? மலையாளத்தில் ரிலீஸ் ஆகி தமிழ் டப்பிங் செய்யப்பட்ட மஞ்சுமெல் பாய்ஸ் படம் தமிழ்நாட்டில் ஏகபோக வெற்றி அடைந்தது. இதற்கு காரணம் அந்த கிளைமேக்ஸ் சீனில் வரும் கண்மணி அன்போடு பாடல்தான். இந்த பாட்டின் மூலம் கமலின் குணா படம் பெரிய அளவில் கவனத்தை பெற்றது. குணா குகையை சுற்றி பார்க்க மக்கள் கூட்டம் கூட்டமாக செல்ல தொடங்கினார்கள். மீண்டும் தமிழ் சினிமா ரசிகர்கள் இந்த படத்தை கொண்டாட காத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட குணா படத்துடன் விஜய் நடித்த போக்கிரி மற்றும் துப்பாக்கி படங்கள் ரீ ரிலீஸ் செய்யப்படுவதால் கில்லி அளவுக்கு கவனத்தை பெறுமா என்பதுதான் இப்போது இருக்கும் பெரிய சந்தேகம். இதற்கு விடையை இன்னும் சில நாட்களில் தெரிந்து கொள்ளலாம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான லேட்டஸ்ட் தமிழ் சினிமா அப்டேட்ஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.